السلام عليكم ورحمه الله تعالى وبركاته الحمد لله الحمد لله رب العالمين نعبده ونصلي على رسوله الكريم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم والفرقان الحميد ما سليم

அஞ்சு மணி நேரமும் தண்ணி குடிக்கலை ஆனால் இப்போ தண்ணி குடிங்கிறது ஒரு பே இந்த விசினுடைய கையினாலே எனக்கு கொடுத்தாங்க அவங்களுடைய பட்டமளிப்பு விழாவில் நான் வந்து பேசியிருக்கிறேன் வாழ்த்து இருக்கிறேன் சக்கரம் வந்ததில்ல அஞ்சு மணி நேரம் இரவு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து நாலரை மணிக்கு தான் முடிஞ்சோம் பெண்களுக்காக வேண்டி பேசிய இல்லை அப்படி பேசின எனக்கு சங்கைவான உளமாக்கெடுக்கும் மத்தியிலே இந்த சீரும் சிறப்போடும் நடைபெறுகின்ற இந்த உயர்வான இந்த மஜிலிசில அல்லா ஒரு சோதனையை அப்படி தந்து அப்படி இருக்கான் அதுவும் பெரியவங்களுடைய கையினால் எடுத்து இந்த சூஃபிஷத்திலே இன்றைக்கு தமிழகத்திலே மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஹசரத் அவர்கள் மூலான மௌல்வியல் ஹைதர் அலி ஆலிம் மிஸ்பாயி அவங்களுடைய கையினாலே தண்ணியை கொடுத்தாங்க நானும் பக்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அல்லாமா மௌலான மௌல்வி அல்ஹாஜ் முனி முனீர் அகமது ஹசரத் அவர்களும் இந்த பவர் சாகில் போதணும் அறுபத்தி மூணில் நான் தகசிலானேன் அறுபத்தி நாலில் நான் தகசிலானே அவங்களே போய் சொன்னாங்க ஆக இந்த அளவுக்கு தகசீலாகி இருக்கின்ற நாங்கள் ரெண்டு பேருமே இந்த மார்க்சாவுக்காக வேண்டி பாடுபட்டுருக்கோம் அதை நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்க முடியாது இவங்க நாசிர் கூடவே இருப்பாங்க நாசிர் எங்கெங்கே போகிறாங்களோ வயலுக்கு வாய்க்காலுக்கு தோட்டத்திற்கு அவர்கள் ஆஸ்பத்திரிக்கு போகும்போதெல்லாம் கூடவே பணி செய்ததனுடைய விளைவு இன்றைக்கு நான் சிறப்பாக இருக்கிறேன் என்று வாய் திறந்து இப்போது சொன்னார்கள் அதே மாதிரி மதரசாவிற்கு இங்கே நான் வந்தவுடனே உங்களு உங்களுடைய மதரசாவிலே சங்கத்திலே யார் நல்லா பேசியது என்று கேட்டார்கள் நாசிரசத் அவர்கள் முகமது இப்ராஹிம் அல்லாமா முகமது இப்ராஹிம் அவர்கள் எங்களுடைய மத நம்மளுடைய சங்கத்திலே இருபது பேர் இருக்கிறோம் அஞ்சாவது சும அஞ்சாவது சுமாவிலே அதில் அப்துல் காதர் என்று ஒருவர் வந்து இருக்கிறார் அவர் நல்லா பேசுகிற ஆரம்பிச்சார் அப்துல் காதர் இங்கே கூப்பிட்டார்கள் ஜும்மாவிலே நீங்கள் பேசுங்கள் என்றார்கள் ஜும்மாவிலே பேசினேன் பேசிய உடனே எல்லோரும் உட்கார்ந்து பேசி பேசிக்கொண்டிருக்கிறார்கள் யாரே உலமாக்கள் எல்லாம் அப்போது அவர்கள் என்னை அழைத்தார்கள் நீதான் பேசியதா ஆமாம் இப்படி பேசக்கூடாதுப்பா இன்னும் நல்லா பேசணும் யார் மாதிரி பேசணும்னு கேட்டேன் ஒரு ஒரு குறி குறிப்பிட்டு சொன்னாங்க அது சொல்ல நான் விரும்பலை அவர் மாதிரி பேசணும் பேசுகிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதே மாதிரி அல்லாஹு தாலா அந்த நாவிலே என்ன பேராசை அந்த நாசிற்கு அதே மாதிரி இன்றைக்கு உள்ள நாசிருக்கு அதை விட அதிகமான பேராசை காலத்தால் மாறாத காலத்தின் ஏலத்தில் மெலிந்து விடாத மலிந்து விடாத காலத்திற்கும் கருத்துக்கும் ஏற்ற ஞான திருமுறை அத்திற்கும் தேன்மறை என்று சொல்கிறோமே அந்த மாதிரி காலத்தால் மாறி மாறி அன்றைக்கு இருந்த அந்த நாசிரை விட இன்றைக்கு நான் மத்தமாக இருக்கிறனா இல்லை என்ற அளவுக்கு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மதர்சாவுக்க வேண்டி அப்போது அப்துல் கதர் இன்றை நாளை இரவு கம்பூரிலே கம்பூர் என்று ஒரு இருக்குது கம்பூரிலே போய் மதர்சா திறப்பு விழா செய்து வா என்று சொன்னார்கள் மதர்சா திறப்பு விட்டு திறப்பு விழா செய்து விட்டு சும்மா வராதே மதர்சாவுக்கு சந்தா வா என்றார்கள் அன்று மதர்சாவுக்கு சந்தா சேட்டு என்ன என்னை அனுப்பினார்கள் நான் மகர்ஷாவிலே வந்து சொன்னேன் என்னை மூன்று நாளைக்கு பயான் தான் நாங்கள் சந்தா தருவோம் என்று சொல்கிறார்கள் அந்த மூன்று நாள் பயான் செய்து வா என்று சொன்னார்கள் அன்றிலிருந்து ஒவ்வொரு வாரமும் என்னை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூப்பிட்டு நாளை எங்கே போகிறாய் வியாழக்கிழமை கூப்பிட்டு என்று இந்த மகர் வேண்டி சந்தா சேரு சந்தா சேரு சேர்த்து கொண்டு அந்த முதல் சந்தாய் சேருவதை நீ எடுத்துக்கொள்ளு பாக்கி பன்னெண்டு மாதம் வர்றது மதர்சாவுக்கு சொந்தமானது என்று அப்படி செஞ்சார்கள் அப்படி இந்த மதர்சாவுக்காக வேண்டி நானும் அல்லாவுடைய பேரர்களால் நேருடைய இந்த ஊரிலே இந்த ஊருக்காரருடைய பெண்ணையே நான் திருமணம் முடிக்கின்ற அளவிற்கு அல்லாஹ் என்னை உயர்த்தி காட்டினான் ஆகவே பல்லுலகும் பல உயிரும் படைத்து காத்து பாடெல்லாம் பண்போடு வாழ்வதற்கு சீரேக்கும் செவ்வல் நபிதமனிப்பு சிந்தை குடியிரு திருவரையா புல்கான வேதத்தை குருவான் ஷரீபை நமக்கு தந்த நித்தியனும் சத்தியனும் நீதியலை வேந்தனும் ஆகிய எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவுடைய பேரவர்களால் இந்த பெரிய கூட்டத்தை சந்திக்கவும் இந்த பெரிய உலமாக்களுடைய கூட்டத்தை கூட்டத்தில் பேசவும் வாய்ப்பளித்த அந்த அல்லாஹுவுக்கும் முதலிலே நன்றி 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 சொல்லிக்கொண்டு உலமாக்களுக்கு பயான் செய்வதாக இல்லை சிறப்பாக இந்த மதரிசாபிற்கு பாடுபட்டதை மட்டும்தான் சொன்னேன் உளமாக்களுக்கு பயன் செய்வது அவர்கள் சரியில்லை ஏனென்றால் அவர்கள் அள்ளி அள்ளி தந்து கொண்டிருக்கிறார்கள் அருமை அள்ளி அள்ளி அங்கெங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் பரவலாக மிஸ்பாகி மிஸ்பாகி என்று எங்கே பார்த்தாலும் மிஸ்பாகி பாகி போனாலும் மிஸ்பாகி பாகி அதாவது அங்கே ஒரு மிஸ்பாகி இறைவனும் ரசூலு ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்பாயி அதுக்கு எதிர்ப்பு பண்ணி பேசுகின்ற உடனே பேசுவேன் என்னை உள்ள உள்ளே வச்சுமிட்டான்வம் மூடி வச்சுமுட்டான் ரூம்ல அப்படி எல்லா இடத்திலையும் பேசுகின்ற ஆற்றல் படைத்த மிஸ்பாய் ரவுஃப் மௌல்வி அந்த ஒரு மிஸ்பாய் அல்லாஹ் ரசூலு சுண்டுதான்னு சொன்னவர் ஆக அருமையானவர்களே உலகம் பூராவும் சுற்றி வருகின்ற ஒரு பாக்கியத்தை இந்த மகர்ஷாவுக்கு உழைத்ததின் காரணமாக உலமாக்களின் துவாவின் காரணமாக உலகம் நான் அலிம்ஸ் ஆனவுடனே மொலான ஹோட்டல்னு வச்சுட்டேன் அதே மாதிரி சென்னைக்கு போன உடனே ஒவ்வொரு ஒவ்வொரு பிஸ்னஸாக அப்போ ஆரம்பிச்சிட்டு முப்பது வருஷம் இமாமா இருந்ததோடு சரி ஆக அல்லாவுடைய பேரல்வால் இன்றைக்கு பேசுகின்ற ஒரு ஆற்றலை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்றால் இந்த சங்கையான உலமாக்களுடைய சிறப்பை கொண்டு என்னை அல்லாஹ் பேச வைத்திருக்கிறான் பதுக்குருனையும் அதுக்குறுக்கும் பஷ்குரு லி வலாத்தக்கு தேன்மறையாம் திருக்குருவானிலே அல்லாஹ் சொல்கின்ற போது இப்படி சொல்கிறான் நீங்கள் மக்களை அழைப்பு கொடுங்கள் அழைப்பு கொடுக்கிற போது வன்மையாக அல்லாமல் மென்மையாக கொடுங்கள் பதுக்குரு அது குருக்கும் என்று சொல்லி இலா வல் ஹசனா மக்களை நீங்கள் அழைப்பு கொடுக்கிற போது உடனே மௌத்தை சொல்லி அழைப்பு கொடுக்காதீங்க எடுத்த உடனே யாவனம் கெட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லி அழைக்காதீங்க அப்படி அழைக்க கூடாது நீங்கள் மக்களுக்கு அழைப்பு கொடுக்கிற போது நாவண்மையோடு அடுக்கு மொழியோடு நீங்கள் மக்களை அழைங்கள் என்று உதவும் ரப்பிக்க மத்தி இவன் மௌலத்தில் ஹசனா என்று அல்லாஹ் சொல்கிறான் அந்த ஆயத்தை நாம் மறந்து விடாமல் அப்படி அப்படி நாம் அழைப்பு கொடுக்கிற போது நமக்கு எந்த கஷ்டமுமே வராது நிச்சயமாக அந்த கஷ்டமே வராது ஏனென்றால் இந்த நாடு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பேச்சை கேட்க போன நாடு இந்த நாடு அப்படி பேச்சை கேட்டு நாட்டையே பிடித்தவர்கள் அரசையே பிடித்தவர்கள் இன்றைக்கும் அரசை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் ஆகவே அந்த பேச்சுக்கு இஸ்லாமியர்கள் கற்றுக் கொடுத்த பேச்சுக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கிறது அல்லா கற்றுக் கொடுத்தது பதுக்குருணி அதுக்கு இருக்கும் பஷ்குருலி வளாத்த குருன் நன்றி கெட்டவர்களாக நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று சொல்கிறான் இந்த இடத்தில் உது இலா சபையில் ரப்பிக்க மத்தி வன் மௌலத்தில் ஆசனா அழகான வார்த்தைகளை கொண்டு அழகு சொற்களை கொண்டு அடுக்கு மொழியை கொண்டு மக்களை என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்படி நாம் அழைக்கின்ற போது வளர்த்து வளாத்த ஹசனும் வாழ்ந்தும் எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் துக்கப்பட வேண்டாம் துயரடைய வேண்டாம் எதற்கும் எதற்கும் துக்கப்படுவதற்கு நீங்கள் அல்ல உங்களுக்கு அந்த துக்கம் வரக்கூடாது கூடாது வளர்த்தஹை வளாத்த ஹசனும் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் நீங்கள் மூமின்களாக இருந்து செயல்படும் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லா சொல்கிறானே அந்த மூமின்களையும் தாண்டி அந்த மூமின்களையும் தாண்டி இத்த இல்லா வதூத்து முசலிமுன் என்று சொல்லுகின்ற அந்த கூட்டத்திலே உள்ளா பயப்படுவோர்கள் அல்லாஹுவை பயப்படுவோர்கள் சத்தியமாக இந்த ரசூல்லாவுடைய கூட்டம் தான் என்பது சந்தேகம் இல்லை ஏனென்றால் அல் உலமாவு வரதத்துள் அன்பியா உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிதீன்கள் என்று அவர்களை சொல்கிறார்கள் அப்படிப்பட்ட வாரிதியன்களாக இருக்கின்ற நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் அஞ்ச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றாரே அந்த சொல்லுக்கு நாங்கள் நம்மளுடைய வாழ்க்கையிலே சீரும் சிறப்பும் அடைவதற்கு அல்லாஹ் வாய்ப்பை தருவாராக என்று கேட்டுக்கொண்டு இந்த மதர்சாவிலே அதாவது மறைக்கதிர் என்று பத்திரிகை வந்தவுடனே நாங்கள் ஆரம்பித்தோம் மறைக்கதிர் பத்திரிகைக்காக வேண்டியும் நாங்கள் பாடுபட்டோம் ஆக இன்றைக்கு அள்ளி எல்லி கொடுக்கின்ற வள்ளல்கள் இங்கே உட்கா உட்கார்ந்திருக்கிறார்கள் ஆலிம்களிலே அந்த வல்லர்களுக்கு அல்லாஹாலா மேலும் ஹிதாயத்தை கொடுத்து இந்த மதரசாவை உயர்வதற்கு அவர்கள் துயர்ச்சி முயற்சி செய்ய வேண்டும் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டு எனக்கு வாய்ப்பளித்த இந்த சங்கை பொருந்திய தலைவர் அவர்களுக்கும் சங்கை பொருந்திய ஜாமியாவனுடைய முதல்வர் அவர்களுக்கும் மற்றும் உலமாக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன் அஸ்ஸலாம் வலைக்கும்